வாழ்க்கையில எல்லாத்துக்குமே ஒரு டஃப் பீரியட் அப்படிங்கிறது வருங்க. அதை வந்து ஃபேஸ் பண்ணாம யாரும் வர முடியாது. ஏன்னா ஒரு மிகப்பெரிய உயரத்தை தொடும்போது அந்த உயரத்துல இருந்து கீழே விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான் யதார்த்தம். நம்ம சில பேரை பார்ப்போம், இவங்களுக்கெல்லாம் என்ன கஷ்டம் இருக்க போகுது அப்படின்னு நினைப்போம். ஆனா அவங்களும் உண்மையிலேயே பயங்கரமான ஒரு கஷ்டமான ஒரு காலகட்டத்தை கடந்துதான் வந்திருப்பாங்க. உண்மையை சொல்லணும்னா அதெல்லாம் கடந்து வந்ததுனாலதான் அவங்க இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அந்த உயரத்திலேயே இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அப்படி நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதருடைய வாழ்க்கையில அந்த கஷ்டமான காலகட்டத்தை எப்படி கடந்து வந்தாருங்கிறத தான் இன்னைக்கு பதிவுல நாம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். amitabhbachchan நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், பாலிவுட்டின் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லலாம். மிக பயங்கரமான ஹிட் படங்களை கொடுத்து நடிப்புல ஒரு ஹீரோவாக மிகப்பெரிய உயரத்தை தொட்டவர். ஹிந்தி சினிமாவுக்கு இருக்கக்கூடிய உலக அளவுல இருக்க மார்க்கெட் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அந்த வகையில உலகம் முழுக்க ரசிகர்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய நடிகராக இருந்த அமிதாப் பச்சனுடைய வாழ்க்கையிலும் ஒரு கஷ்ட காலம் வந்துச்சு. ஒரு மிகப்பெரிய நடிகரா இருந்து முடிச்சதுக்கு அப்புறம் நிறைய படங்களை தயாரிச்சு அதனால ஏற்பட்ட நஷ்டங்களால மிகப்பெரிய கடன்ல மாட்டிக்கிட்டார் amitabhbachchan. கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் கிட்ட கடன். அது வந்து அவருடைய லைஃப்லயே ரொம்ப கஷ்டமான ஒரு காலகட்டம் அவரே சொல்லியிருக்காரு. கடனை கேட்டு போன் மேல போன் வரும், வீட்டுக்கு யாராவது ஆள் மாத்தி ஆள் வந்துகிட்டே இருப்பாங்க. ஆனா எந்த விதமான பதிலும் என்கிட்ட இல்லை, என்கிட்ட எந்த படங்களும் நடிக்கிறதுக்கு இல்லை, கையில சுத்தமா காசு இல்லை, என்ன பண்றதுனே தெரியாத ரொம்ப ஒரு கஷ்டமான காலகட்டம் அப்படின்னு அமிதாப் பச்சனே அதை சொல்லியிருந்தாரு. கழுத்து நெரிக்கக்கூடிய கடன், கையில எந்த விதமான பட வாய்ப்புகளும் இல்லை அப்படின்றப்ப என்ன பண்றதுன்னு தெரியாத மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஆனா அந்த சூழ்நிலையிலையும் அவர் ஒன்னே ஒண்ணு இழக்கல, அதாவது அவருடைய நம்பிக்கையை இழக்கல. நம்பிக்கையோட ஏதாவது ஒரு வழி கிடைக்கும்னு காத்துக்கிட்டு இருந்தாரு. அதுக்கான ஒரு வாய்ப்பும் வந்தது. அதாவது அதை வந்து டிவியில ஒரு ஷோவை ஹோஸ்ட் பண்ணி நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பு, அதாவது ஒரு சினிமாவுல இருந்துட்டு ஒரு டிவிக்கு போறது அப்படிங்கிறது அந்த காலகட்டத்துல கொஞ்சம் ஒரு டவுன்ஃபாலா தான் பார்க்கப்பட்டது. இன்னைக்கு ஒரு பிரபலமான ஒரு ஆக்டர் வந்து ஒரு ஷோ ஹோஸ்ட் பண்றது அப்படிங்கிறது குவைட் காமன் திங் ஆயிடுச்சு. ஆனா அதே இது ஒரு சீரியல்ல ஒரு நடிகர், சினிமாவில் நடிச்ச ஒரு நடிகர் சீரியல்ல நடிக்கிறாங்க அப்படின்னா அது கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு இறங்கு முகமா தான் பார்க்கப்படுது. அந்த மாதிரி தான் இதுவும் எல்லாரும் சொன்னாங்க. ஒரு இவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டாரா இருந்துட்டு ஒரு ஷோவை நடத்துறதுக்கு டிவிக்கு போறாரா அப்படிங்கிற மாதிரி அவரோட இமேஜை டேமேஜ் பண்ற மாதிரியான விஷயங்கள் பலவும் பரவத்தான் செஞ்சுது. ஆனா அது எதை பத்தியும் கவலைப்படல amitabhbachchan. தனக்கு இது கிடைச்ச வாய்ப்பு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த வாய்ப்பை பயன்படுத்துறதா முடிவு பண்ணாரு. எல்லாரும் சொன்ன மாதிரி இந்த இமேஜை பத்தி எல்லாம் கவலைப்படாம இந்த ஷோவை நான் ஹோஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு அந்த ஷோவை ஹோஸ்ட் பண்ணாரு. அந்த ஷோவையும் மிகப்பெரிய சக்சஸ் ஆக்கி காட்டினாரு. ஆக்குனதுக்கு அப்புறம் சினிமாவிலையும் ஒரு கம்பேக் கொடுத்து தனக்கான இடம் இன்னும் சினிமாவிலையும் இருக்கு, மக்கள் மனங்கள்லையும் இருக்கு அப்படிங்கிறத ஆணித்தரமாக நிரூபிச்சாரு amitabhbachchan. அந்த ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைச்சதை எதை பத்தியும் கவலைப்படாம முழுமையா பயன்படுத்திக்கிட்டு அதை தன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து அதிலிருந்து மீண்டு எந்திரிச்சு வந்து மறுபடியும் வெற்றியை பதிவு செஞ்சாரு பிக் பி. நம்ம சொன்ன மாதிரி இந்த ஷோவை ஹோஸ்ட் பண்றதுக்கு போறப்போ இமேஜை பத்தின நிறைய கேள்விகள் இருந்துச்சு. எல்லாரும் எவ்வளவோ கேள்விகளை எழுப்புனாங்க. ஆனா அதுக்கு அமிதாப் கிட்ட இருந்த ஒரே ஒரு பதில் நம்பிக்கை தான். அவருக்கு அவர் மேல நம்பிக்கை இருந்துச்சு. அது சினிமாவாக இருந்தாலும் சரி, இல்ல ஷோவாக இருந்தாலும் சரி, தன்னுடைய திறமையால அதை வித்தியாசமா ரசிகர்களுக்கு பிடிக்கிற மாதிரி கொடுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை அவருக்கு இருந்துச்சு. அதை ரசிகர்களை ரசிக்க வைக்க முடியும், தன்னால அதை பெஸ்டா பண்ண முடியுங்கிற நம்பிக்கை இருந்துச்சு. அதைத்தான் அவர் செஞ்சாரு. இன்ஃபேக்ட் அந்த ஒரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, இந்த crorepati ஷோவுடைய சக்சஸை பார்த்து மற்ற மொழிகள், இந்திய மொழிகள்லையும் அந்த ஷோ வந்து ஒளிபரப்பப்பட்டுச்சு. எல்லாம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், பெங்காலி எல்லா லாங்குவேஜ்லயும் வந்துச்சு. அந்தந்த லாங்குவேஜ்ல பாப்புலரான ஆக்டர்ஸ் எல்லாமே அந்த ஷோவை ஹோஸ்ட் பண்ணாங்க. பட் யாரும் amitabhbachchanஉடைய அந்த உயரத்தை தொட முடியவில்லை. அந்த அளவுக்கு தன்னுடைய முத்திரைய அந்த ஷோவிலையும் பதிச்சாரு. அது சினிமாவா இருந்தாலும் சரி, ஷோவா இருந்தாலும் சரி, நாம் பண்ணுனா அது பெஸ்டா தான் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை அவர் மேல அவருக்கு இருந்துச்சு. அதை அந்த திறமை தான், அந்த நம்பிக்கை தான் அவர் சினிமாவிலையும் ஒரு கம்பேக் கொடுக்க வந்துச்சு. இன்ஃபேக்ட் அவருடைய அந்த ஒரு டவுன்ஃபாலுக்கு அப்புறம் தான் அவருடைய கெரியருடைய பெஸ்ட் படங்களை பல படங்கள் கொடுத்தாரு. மொஹபதீன், கபி குஷி கபிகம், பிளாக், பா, அந்த மாதிரி நிறைய படங்கள் தொடர்ந்து தன்னுடைய நடிப்பால, தன்னுடைய திறமை, வயசானாலும் சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, என்னுடைய திறமைங்கிறது என்னைக்கும் குறைஞ்சு போயிடல அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு நிரூபிச்சாரு. இன்னும் நிரூபிச்சுக்கிட்டு இருக்காரு amitabhbachchan. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.